செய்வதனால் இந்த பணியின் மூலமாக அல்லாஹ் எங்களுடைய தாவா பணியை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் இந்த தாவா பணியை நாங்கள் இந்த கிராமத்திலே செய்து வருகின்றோம். இந்த தாவா பணியை செய்வதன் மிக பிரதான நோக்கம் என்னென்று சொன்னால், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனித வர்க்கத்தை படைத்திருக்கின்றார். மனித வர்க்கங்கள் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கின்றது. அதில் மிக பிரதானமான ஒரு கடமையாக இந்த அழைப்பு பணியை செய்வதென்பது எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடமையாக இருக்கின்றது. நாம் ஒரு விடயத்தை இந்த இஸ்லாம் சம்பந்தமாகவும் மார்க்கம் சம்பந்தமாகவும் அறிந்திருக்கின்றோம் என்று சொன்னால் அதை மற்றவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் எத்தி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கடமை. அந்த அடிப்படையில் இந்த ஊரிலே எங்களால் முடியுமான அளவு தாவா பணிகளை செய்து வந்திருக்கின்றோம். இந்த தாவா பணியை செய்வதன் மிக பிரதானமான நோக்கம் வந்து எங்களுக்கு என்னென்று சொன்னால், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு தெரியும், பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் பல்வேறுபட்ட வர்க்கங்கள் இருந்தது. அதில் பாவம் நடப்பதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இருந்தார்கள், பாவம் நடப்பதை தடை செய்யக்கூடியவர்கள், தடுக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். இருந்த போதிலும் பாவத்தை செய்யக்கூடியவர்களை, அந்த பாவம் செய்யக்கூடியவர்களை பாவம் செய்யாதவர்கள் ஒரு சிலர் தடுத்தார்கள். தடுப்பவர்களை பார்த்து அந்த பார்த்து கொண்டிருந்த பாவம் செய்யாதவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த பாவம் செய்தவர்களை எப்படியோ அழிக்கத்தான் போகிறான், அவ்வாறு இருக்க நீங்கள் ஏன் இவர்களை தடுக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற போது அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டும், அல்லாஹ்விடம் நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இந்த கிராமத்தில் இந்த இடத்திலே நாங்கள் தாவா செய்வதன் மிக பிரதானமான நோக்கம் நாங்கள் அல்லாஹ்விடம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக பிரதானமான நோக்கம், அதுதான் மிக பிரதானமான நோக்கமாகவும் இருக்க வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமானதாக இருக்கின்ற என்னன்னு சொன்னால், அடுத்ததாக நாங்கள் செல்வது, நாங்கள் இந்த தாவா பணியை செய்வதன் மூலம் மற்றவர்கள் கட்டாயம் இந்த தாவாவை கேட்டுவிட்டு திருந்த வேண்டும், நீங்கள் திருந்தித்தான் ஆக வேண்டும் என்று யாரும் தாவா செய்யவில்லை.
இந்த இடத்துல கேட்கக்கூடியவர்கள் தாவாவை கேட்டு பிரயோஜனம் அடையக்கூடியவர்களாக இருந்தால் இப்போது தொழுகை சம்பந்தமாக பயான் பண்ணுவோம், வட்டி சம்பந்தமாக பயான் பண்ணுவோம், சீதனம் சம்பந்தமாக பயான் பண்றோம். இதெல்லாம் கேட்கக்கூடியவர்கள் திருந்தக்கூடியவர்களாக இருந்தால் நேரம் நம்மளோட ஊரே முற்றுமுழுதாக திருந்தி பாவமே செய்யாத ஒரு ஊராக மாறிருக்கும். எனவே நாங்கள் தாவா செய்வதன் மிக பிரதானமான நோக்கம் நீங்கள் மாற வேண்டும், சென்ன உடனே கேட்டுவிட்டு மாறிடணுங்கிறது இல்லை. நம்முடைய கடமை ஒன்றிருக்கி செல்ல வேண்டிய கடமை, இதை செல்றோம். அதுதான் மிக பிரதானமான நோக்கம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு பணி இந்த தாவா பணி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், தாவா பணியை ஒரு கிராமம் இருக்கின்றது என்று சொன்னால் அந்த கிராமத்தில் ஒரு தாவா பணி, ஒரு அழைப்பாளர்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில், ஒரு சிலர் அழைத்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அந்த கிராமத்தை என்ன செய்ய மாட்டான், அழிக்க மாட்டான். அந்த சமூகத்தை என்ன செய்ய மாட்டான், அழிக்க மாட்டான் என்பதாக குறிப்பிடுகின்றான். எனவே நாங்கள் இந்த தாவா பணியை செய்வதன் மூலமாக எமது ஊருக்கு, எமது கிராமத்திற்கு எந்த அழிவுகளும் வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், நீங்கள் அழைப்பு பணியில் இருக்கின்ற ஒரு சிலர் இருக்கும் வரைக்கும் அந்த ஊரை நான் என்ன செய்ய மாட்டேன், அழிச்சு விட மாட்டேன். அந்த சமூகத்தை நான் அழிச்சு விட மாட்டேன். இந்த சமூகத்துக்கு அழிவு வந்துவிடக்கூடாது, இந்த சமூகத்துக்கு அல்லாஹ்வின் அந்த கோப பார்வை இறங்கிவிடக் கூடாது என்பதற்காக இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்ற எங்களை பார்த்து ஒரு சில கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றது. அந்த கேள்விகள் காலாகாலமாக எங்களிடம் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நாங்களும் அதற்கு என்ன செய்கிறோம், எம்மால் முடியுமான அளவு அவர்களுக்கு தெளிவு வழங்குகின்றோம். இருந்த போதிலும் இந்த கேள்விகள் என்பது மக்கள் மத்தியிலே என்ன செய்யப்படுகிறது, உசிப்பு விடப்படுகின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தாய்மார்களே, நாம இந்த கேள்விகள்ல ஒரு சில விஷயத்துக்கு நாங்கள் பதில் அளிக்கணும்னு விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் இது என் சார்ந்த கேள்வியோ என் தனிப்பட்ட கேள்விகளுக்கான பதிலோ அல்லாமல் எங்களுடைய தாவா குழுவின் மீது, எங்களின் மீது வைக்கப்படுகின்ற ஒரு சில கேள்விகளுக்கான பதிலை இங்கு மக்கள் மன்றத்திலே கூறலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவதாக எங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைப்பார்கள். என்ன குற்றச்சாட்டு? அதாவது நாங்கள் இந்த ஊரில் குழப்பவாதிகள் என்று சொல்லி குறிப்பிடுவார்கள், ஊர் ஒற்றுமையை பிரிப்பவர்கள் என்று கூறுவார்கள்.
இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த ஊரில் குழப்பவாதிகள் என்று எங்களை கூறக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தீர்களானால், ஒரு காலத்தில் குர்ஆன் சுன்னாவை நாங்கள் இந்த ஊரிலே நடைமுறைப்படுத்துகின்றோம், குர்ஆன் சுன்னாவை இந்த ஊரிலே நிலைநாட்டுகின்றோம் என்று கூறக்கூடியவர்கள் என்று கூறியவர்கள்தான் இந்த ஊரிலே எங்களை குழப்பவாதிகள் என்று அடையாளப்படுத்தக்கூடியவர்கள். இவர்களை பார்த்து நான் ஒரு சில விடயங்களை எத்தி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த குழப்பவாதிகள் என்பது குர்ஆன் சுன்னா அடிப்படையில் குர்ஆன் சுன்னாவுடைய விடயங்களை நாங்கள் எத்தி வைக்கின்றோம். அது குழப்பமாக தெரிந்தால் இந்த ஊரிலே இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எங்களை குழப்பவாதிகள் என்று கூறக்கூடியவர்கள் எவ்வளவோ விடயங்களை குர்ஆன் சுன்னா என்று பேசிக்கொண்டு இந்த ஊரிலே பல்வேறுபட்ட செயல்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த நேரத்தில் இந்த விடயம் குழப்பமாக தெரியவில்லையா? அந்த நேரத்தில் அவர்களுக்கு இந்த ஊர் ஒற்றுமையை குலைத்ததாக தெரியவில்லையா? உதாரணமாக குறிப்பிடுகின்றேன். உதாரணமாக நாம் பெருநாள் தொழுகை எங்கு தொழுவோம்? நாம் திடலில் தொழுவோம். அதுதான் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் சரியானது என்ற கருத்தை நாம் எத்தி வைக்கின்றோம். இந்த நிலையிலே இந்த ஊரிலே அடிப்படையாக இருந்த ஒரு விடயம் என்ன என்று சொல்லி பார்ப்போமேயானால், பள்ளி வாயல்களில் பெருநாள் தொழுகை தொழுவது. இப்ப இந்த நிலையை, இந்த அடிப்படையில் இருந்து வந்த ஒரு நிலையை மாற்றி அமைத்து இந்த ஊருக்குள் திடலில் தான் தொழ வேண்டும் என்று கூறியதன் அடிப்படை என்ன? அடிப்படை என்ன என்று சொல்லி கேட்டால் கூறுவார்கள் என்ன? அதுதான் சுன்னா, அதுதான் குர்ஆன். அதற்காக நாங்கள் என்ன செய்தோம்? பிரிந்து வந்து, அதை விட்டு பிரிந்து வந்து நாங்கள் இந்த திடலிலே தொழுகின்றோம் என்று சொன்னால் அது குர்ஆன் சுன்னா, அது குர்ஆன் சுன்னாவுக்கு ஏற்றமானது, அது இந்த ஊரை பிரித்தல் என்று ஆகாது என்று சொன்னால் நாங்கள் கூறுவது மட்டும், நாங்கள் செய்வது மட்டும் எவ்வாறு ஊருக்குள் குழப்பமாகும்? எவ்வாறு ஊர் ஒற்றுமையை பிரித்ததாக அமையும்? எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த ஊரில் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் செய்யப்படுகின்ற விடயங்கள் உங்களுக்கு ஊர் ஒற்றுமையை குலைப்பதாக தெரிந்தால் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குழப்பவாதிகள் தான்.
அன்று அந்த மக்கத்து காவிர்களிடத்திலே இருந்த விடயங்களை ஊர் எதிர்ப்புகளையும் மீறி பல்வேறுபட்ட தலைமைகளையும் மீறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அது குர்ஆன் சுன்னா என்று சொன்னால் இதுவும் குர்ஆன் சுன்னா தான். அது மார்க்கம் என்று சொன்னால் இதுவும் மார்க்கம் தான். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த ஊரை பொறுத்த வரைக்கும், இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஊரில் குர்ஆன் சுன்னாவை அடுத்து நாங்கள் குர்ஆன் சுன்னாவுக்கு பிற்பாடு நாங்கள் எந்த விதமான விடயங்களையும் தன்னிச்சையாக செய்வது கிடையாது. குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இயங்குகின்றோம். குர்ஆன் சுன்னா அடிப்படையில் விடயங்களை எத்தி வைக்கின்றோம். நாங்கள் குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக ஏதாவது செய்தால் எங்களிடம் நீங்கள் என்ன செய்யலாம், அழகான முறையில் கூறலாம். நாங்கள் குர்ஆன் சுன்னாவில் அது இல்லை என்று சொன்னால் அதை முதலாவதாக செய்யக்கூடியவர்கள் நாங்களாகத்தான் இருப்போம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய அடிப்படை, எங்களுடைய தாவாவினுடைய அடிப்படை குர்ஆனும் சுன்னாவும் தான் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டை வைப்பார்கள். என்ன குற்றச்சாடு? நீங்க எடுத்த உடனே என்னத்தை பேசுறீங்க? எடுத்த உடனே பேசுறது சீதனம் தான், எடுத்த உடனே பேசுறது வாரிசுரிமை தான், எடுத்த உடனே பேசுறது சர்வதேச பிறை தான். இது மூணையும் விட்டு உங்களுக்கு தலைப்பில்லையான்னு கேட்பாங்க. இந்த ஊருக்குள்ள அது என்ன செய்யப்படுகிறது? முடுக்கி விடப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, நாங்கள் இது மூணையும் அடிப்படையாக வைத்து பேசுவதன் நோக்கம் என்ன என்று சொன்னால், நாங்கள் முதலாவதாக ஒன்றை நீங்கள் வழங்கிக் கொள்ளணும். நாங்கள் இந்த மூன்று விஷயத்தையும் பிரதானமாக பேசுகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஏனைய விஷயங்களும் பேசுகின்றோம். போதை சம்பந்தமாக பேசியிருக்கிறோம், பெண்கள் சம்பந்தமாக பேசியிருக்கிறோம், வட்டி சம்பந்தமாக பேசியிருக்கிறோம், மறுமை நாள் சம்பந்தமாக பேசியிருக்கிறோம், மரணம் சம்பந்தமாக பேசியிருக்கிறோம், எல்லா விடயங்களையும் பேசியிருக்கிறோம். இருந்த போதிலும் இருந்த போதிலும் நாங்கள் இந்த சீதனம் சம்பந்தமாகவும் வாரிசுரிமை சொத்து பங்கீடு சம்பந்தமாகவும் சர்வதேச பிறை சம்பந்தமாகவும் இந்த ஊருக்குள் அதிகமாக பேசுகின்றோம் என்று சொன்னால் என்ன காரணம்? இந்த ஊருக்குள் அவை மூன்றும் பேசப்படுவது கிடையாது. அவை மூன்றையும் இந்த மௌலவிமாரும் பேசுவது கிடையாது. ஏனென்று சொன்னால் நான் ஓப்பனாக கூறுகின்றேன், மௌலவிமார் கூட எத்தனை பேர் மனைவியினுடைய வீட்டில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், எத்தனை பேர் சீதன கல்யாணங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், எத்தனை பேர் சீதனத்தை வாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனால் அவர்கள் பேசுவது கிடையாது, நாங்கள் பேசுகிறோம். எத்தனை மௌலைமார்களுடைய வீடுகளில் சொத்துக்கள் சரியாக பங்கிடப்பட்டிருக்கின்றது. எத்தனை மௌலைமார்கள் சர்வதேச துறை சம்பந்தமாக தெளிவை வழங்கி இருக்கின்றார்கள் இந்த ஊருக்குள். அதனால் தான் இந்த ஊருக்குள் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இந்த விடயங்களை பேசுகின்றோம் அடிக்கடி. நாங்கள் இதுக்கு பிறகு பேசுவோம், அதைத்தான் பேசுவோம். ஏன் என்று சொன்னால் அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரர்களே, நீங்க ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் சீதனம் சம்பந்தமாக பேசுகிறோம். சீதனத்தை விட்டா இவர்களுக்கு வேற தலைப்புகள் இல்லையா? இந்த சீதனத்தால எவ்வளவு பாவங்கள் இந்த ஊருக்குள் நடக்குது. கணவன் வெளிநாட்டில், மனைவி வெளிநாட்டில், என்னத்துக்காக போறாங்க? திங்க சோறுலாம் போறாங்க அந்த ஊருக்கு. இந்த ஊருக்குள்ள திங்க சோறு இல்லாம யாராவது போறாங்களா வெளிநாட்டுக்கு? இல்லையே. தன்னை பிள்ளைக்கு ஊடு கட்டணும், பாரவன் பொம்பளை கிட்ட ஊடு கேட்காங்க. அந்த பொம்பளைக்கு மாப்பிள்ளை எடுக்கணும்னு சொன்னா ஒரு ஊடு வேணும். இப்ப இதெல்லாம் இந்த ஊருக்கு பேசுறது கிடையாது. எப்பயாவது நீங்க கே காதில் கேட்டிருக்கீங்களா? நாங்க ஏற்பாடு செய்யற ப்ரோக்ராம்ல சீதனம் சம்பந்தமாக நீங்க கேட்பீங்க, எல்லா ப்ரோக்ராம்லையும் க கண்டிருப்பீங்க. ஆனா எங்கேயாவது ஜும்மாவோட சீதனம் சம்பந்தமாக ஓதி கேட்டிருக்கீங்களா? ஆறாவது மௌலைமார் சீதனம் சம்பந்தமாக பேசி கேட்டிருக்கீங்களா? மௌலைமாரே மனைவியை வீட்டில் இவ்வளோ இங்கே பேசுறேன். அதால நாங்கள் என்ன செய்கிறோம், பேசுகிறோம் ஓப்பனாக. இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம், எல்லா ப்ரோக்ராம்லையும் நாங்கள் சீதனத்தை பேசுவோம். அது பேசப்படும் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த விஷயங்கள் சர்வதேச துறை சம்பந்தமாக பேசுகிறோமா, மசாலா சம்பந்தமான தலைப்பம் ஏன் இதை அடித்து பேசுறீங்க? ஏன் பேசுறோம் தெரியுமா? சர்வதேச துறை சம்பந்தமாக பேசுகிறோம் ஏன்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்குங்கிறதால பேசுகிறோம். அண்மையில் போயிடுச்சு ஹஜ்ஜி பெருநாள், எல்லாருக்கும் தெரியும். அரபாவுடைய தினத்துல நோன்பு. நம்மளோட ஊருக்குள்ள எத்தனை மௌலவிமார் அரபாவுடைய தினத்தன்று நோன்பு நோற்றார்கள். ஆனால் அவர்கள் கூறுவார்கள், நாட்டில் எப்போ ஒன்பதோ அன்றைக்கு தான் பிடிக்கணும். ஆனால் அவங்க என்ன செஞ்சிருவாங்க, பிடிச்சிருவாங்க. என்ன சாதி இஸ்லாமோ அல்லாஹ் ஆலம், என்ன சாதி இஸ்லாம், யாரை ஏமாத்துறாங்க? இதெல்லாம் சொன்னா நாங்கள் குழப்பவாதிகள், நாங்கள் ஃபித்னாக்காராக்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தாய்மார்களே, அடுத்ததாக இன்னொரு கேள்வியை வைப்பாங்க. என்ன, நீங்க ஊரை பிரிக்கீங்க, ஊரை பிரிக்கிறதால ஊரை எதிர்த்து தாவா செஞ்சு என்னத்தை சாதிக்க போறீங்க? நீங்க இந்த ஊரை பிரிச்சு தாவா செஞ்சு என்னத்தை சாதிக்க போறீங்க? நாங்க இந்த இந்த தாவா செஞ்சு எதையும் சாதிக்க வரல. எங்களுக்கு இந்த ஊரை பிரிச்சு இந்த ஊர்ல யாருக்காக வேண்டி நாங்கள் தாவா செய்யல. இங்க இருக்கிற ஒரு சிலர் மௌலவிமாருக்கு எதிராக நாங்கள் தாவா செய்யல.
இங்க இருக்கிற ஒரு சிலருக்கு மட்டும் நாங்கள் தாவா செய்யலை. இங்க யாருக்கும் நாங்கள் கோபம் இல்லை. எங்களுடைய மாற்று கருத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தால் கூட இன்றைக்கு நாங்கள் என்ன செய்வோம், பேசுவோம். ஆனால் கருத்து ரீதியாக எங்களிடம் மாற்று கருத்து இருக்கும். கருத்து ரீதியாக எங்களிடம் மாற்று கருத்து இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் அவரோடு நல்ல முறையில் பேசுவோம். அவங்க மோத்த முறிஞ்சி போனாலும் நாங்கள் தேடி போய் பேசுவோம். ஏதோ எங்களை பார்த்தோன்னே இந்த ஆண்டியை பார்க்குற மாதிரி எங்களை பார்த்தா என்னடாப்பா செஞ்ச நாங்கள் உங்களுக்கு செலாத்தியாவை சொல்லுங்க, செலாத்துக்கு பதிலும் சொல்கிறான் நாங்கள் செலான்னு சொன்னா என்ன நாங்கள் ஆண்டி மாதிரி என்னத்தை சொல்கிறோம்? மார்க்கத்தை தானே சொல்கிறோம், வேறு சொல்கிறோமா? என்ன குடும்ப விஷயம் பேசுகிறோன்னா இல்லையே, மார்க்கம் சம்பந்தமாக பேசுகிறோம். உங்களோட கருத்து சரியா நீங்கள் சொல்லுங்க, இல்லை எங்கட உங்கள்ட்ட கேள்விகள் கேட்கணுமா நாங்கள் வந்து கேட்கோம். அதுக்கும் பேச மாட்டாங்க, பேசவும் பெற மாட்டாங்களாம். ஆனால் அவங்க சொல்றது தான் சரி. அப்படி இருந்தா அப்படிப்பட்ட ஒரு ஒத்துமை எங்களுக்கு தேவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு பார்த்தால் அவர்கள் என்ன செஞ்சிருப்பார்கள்? இந்த அபூஜஹலுடைய சொந்த சாட்சா சொந்த சாட்சா சொன்னதுக்கே நபி அவங்க கேட்கல, நீங்களும் மாறாது. அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் தாய்மார்களே, அன்பார்ந்த சகோதரிகளே, நாம் ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஊர்ல தாவா செய்யாம மார்க்கத்தை விட்டு போட்டு மார்க்கம் இல்லாம எங்களுக்கு ஒரு இடம் தேவை. இப்போ உதாரணமாக இந்த ஊர்ல பல்வேறு அமைப்புகள் இருக்கலாம், மார்க்கம் சார்ந்த அமைப்புகள். உதாரணமாக சொல்லலாம் ஜம்மியத்துல் உலமா இருக்கு, மார்க்கம் சார்ந்த ஒரு அமைப்பு. அதுபோல இன்னும் சில சில அமைப்புகள் என்ன செய்யலாம், இருக்கலாம். இப்போ எங்கள்கிட்ட வந்து கேட்குற என்னன்னு தெரியுமா? எங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க எப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த தாவாவை செய்யாமல் விட்டான், சீதனம் சம்பந்தமாக பேசாமல் விட்டான், சர்வதேச துறை சம்பந்தமாக பேசாமல் விட்டான், நீங்கள் இந்த ஊருக்கு என்ன செஞ்சிடலாம், சேர்ந்து எல்லாருடையும் ஒற்றுமையாக போகலாம், இந்த ஊரில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும் என்று சொல்லி செல்லுவாங்க. ஒன்றை நன்றாக நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், எங்களுக்கு இடம் தேவை, எங்களுக்கு கதிரைகள் தேவையில்லை இந்த ஊருக்கு, எங்களுக்கு மிம்பர் மேடைகள் தேவையில்லை. மார்க்கம் பேசினா மார்க்கத்தை சரியாக எத்தி வைத்தால் மிம்பர் மேடை கிடைக்காதுன்னு சொன்னால் அது எங்களுக்கு தேவையில்லை. அப்படி ஒரு இடம் தேவையில்லை, அப்படி ஒரு எந்த ஒரு சலுகையும் எங்களுக்கு தேவையில்லை. மார்க்கத்தை விட்டு போட்டு மார்க்கத்தை மறைச்சி அந்த இடம் வெறுமையாக இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு ஆசையும் வைக்க மாட்டோம். அவ்வாறு ஆசை வைத்து மார்க்கத்தை மறைத்து அந்த சபைகளில் நாங்கள் சேர்ந்து அமர்ந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அந்த வசனங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அந்த வாக்கியங்களும் மறுக்கப்படுகின்ற இடத்திலே நாங்கள் இருந்தால் அவ்வாறுபட்டவர்களாக நாங்களும் மாறுவோம். அவ்வாறுபட்டவர்களாக மாறுவதற்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை. அவ்வாறுபட்டவர்களாக மாறுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, நாங்கள் அதுக்கு ஆக்கள் இல்லை. இதை தெளிவாக நீங்கள் வழங்கிக் கொள்ளணும். அதுபோன்றுதான் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது இந்த ஊரில் நாங்கள் பல்வேறுபட்ட பயான்கள் செய்கிறோம். நாங்கள் என்ன செய்கிறோமோ இந்த பயான்கள் எல்லாம் எதிராக செய்கிறோம். அவர்களுக்கு எதிராக, இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு எதிராக நாங்கள் செய்கிறோமா? நாங்கள் எங்களோட வேலையில் தாவாவை செஞ்சு போகிறோம். குர்ஆன் சுன்னா இதான் என்று சொல்லி நாங்கள் செஞ்சு போகிறோம். நாங்கள் மாற்றி க மாற்றி ஏதாவது குர்ஆன் சுன்னாவில் இல்லாத விஷயம் பேசினா நீங்கள் செல்லலாம். நாங்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த பயான் நடத்துறதுக்கு ஒரு பயான் நடத்துவோம். ஊருக்குள்ளே ஒரு பயான் நடத்தினோம் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், ஒரு சிலர் இருக்காங்க அந்த ஊருக்குள்ளே ஒரு வளவுல பயான் நடத்துகிற வேண்டி வைங்க, அந்த வளவுக்காரன்ட்ட போகிறது என்ன, ஏன் நீங்கள் வளவு கொடுத்த பயான் நடத்துறதுக்கு ஏன் வளவு கொடுத்த? சிகரெட் அடிக்க வளவு தாரானா, கஞ்சா குடிக்கிறதுக்கு வளவு தாரானா? எத்தனை வளவுல எம்டி வளவுல சிகரெட் அடிக்க, கஞ்சா குடிக்க, சாராயம் குடிக்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் நாங்கள் பயான் நடத்தின ஒரு வளவுக்கு அந்த வளவுக்காரனை போய் சந்திக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுறேன், என்னத்துக்கு பெர்மிஷன் கொடுத்து? அப்படியே பிரதேச சபைக்கு என்ன செய்கிறேன்? நல்ல காலம் பிரதேச சபை போகலையாகும் இன்றைக்கு ஒருத்தர் பெர்மிஷனை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி என்ன செய்கிறேன், இப்படி செய்கிறேன் பயான் நடத்துறதுக்கு எதிர்ப்பு பாருங்க ஊருக்குள்ள. அதுபோல நாங்கள் உதாரணமாக ஒரு இந்த ஊருக்குள்ள பயான் நடத்துகிறோம். நமக்கு என்ன இந்த பயான் நடத்துறதுல ஒரு அறிவித்தல் கொடுக்குறோன்னா இதில் கொடுப்பாங்க, பள்ளி வாயில கொடுப்பாங்க, ஒன்று ஃபேஸ்புக்கில் போடுவோம், சமூக வலைத்தளங்களில் போடுவோம். ஆனால் இந்த ஊரில் சுபஹானல்லாஹ் நாங்கள் எல்லா பள்ளிக்கும் லெட்டர் கொடுப்போம். ஒவ்வொரு முறையும் என்ன ப்ரோக்ராம் நடந்தாலும் எல்லா பள்ளிக்கும் நாங்கள் அறிவித்தலுக்கு கடிதம் கொடுப்போம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சில பள்ளி வாயில்களை மட்டும்தான் அறிவிக்கிறது. அதுவும் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இல்லைன்னு சொல்லி செல்லுவாங்களே அந்த பள்ளியில தான் அறிவிப்பானுங்க. நாங்கள் தௌஹீத்வாதி, நாங்கள் குர்ஆன் சுன்னாவாதி என்று செல்லக்கூடிய ஆட்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அறிவிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஊசி போடுறது, அது இல்லாமல் இந்த சமுத்தி கூட்டம், இப்படி இப்படி ஏதாவது கூட்டங்கள் சொன்னால் மட்டும் பள்ளியில் அறிவிப்பாங்க, பயான்னு சொன்னால் அறிவிக்க மாட்டாங்க. என்ன சார் இஸ்லாமோ? அல்லாஹு அக்பர். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரர்களே, ஒன்று நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எங்களுடைய தாவா பணியை முன்னெடுத்து கொண்டு செல்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய இந்த தாவா பணியை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும்.